தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை அதிசயமாக ஆச்சரியமாக நடத்துவாரு. இந்த நாள் வந்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏசப்பா உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவாரு. ஆண்டவர் உங்களுக்காக இந்த நாள்ல தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 16 33வது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். சீட்டு மடியில போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரா வரும். இந்த நாள்ல நீங்க செய்ய போற காரியங்களை, நீங்க செய்ய போற ஒவ்வொரு செயல்லையும் ஏசப்பா உங்களுக்கு வந்து ஜெயத்தை தருவாரு, வெற்றியை தருவாரு, அதை வாய்க்க பண்ணுவாரு. இதுக்கு முன்பாக நீங்க பல முயற்சிகளை பல காரியங்களை செய்து நீங்க வந்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம், செய்து செய்து விட்டிருந்திருக்கலாம். இது என்னால செய்ய முடியாது, அது என்னால செய்ய முடியாது, இவ்வளவு தூரம் எனக்கு போக முடியாது, அதை பண்ண முடியாதுலாம் நீங்க நினைச்சு நினைச்சு வந்து சோர்ந்து போய் விட்டு போய் இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நீங்க ஆண்டவரை நம்பிட்டு நீங்க செய்து பாருங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, காரிய சித்தியோ கர்த்தரா வரும்னு சொல்லி. ஆண்டவர் உங்க செயல்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்றாரு. நீங்க என்ன இன்றைக்கு முதல் நீங்க வந்து செய்து பாருங்க. நீங்க செய்யறதுக்கு வந்து நீங்க எந்த காரியத்தை நீங்க செய்யறதுக்காக நீங்க ஆயத்தப்பட்டு கொண்டீர்களோ அது ஆண்டவரை நீங்க நம்பி செய்து பாருங்க. ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு. அந்த செயல்ல வந்து உங்களுக்கு வெற்றியை தருவாரு. நீங்க ஆண்டு ஏன்னு சொன்னாக்கா நீங்க ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறதுனால ஆண்டவர் உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு. என் ஜனங்கள் ஒரு பொழுது வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க ஆண்டவரை நம்பி செய்யறதுனால ஆண்டவர் அந்த செயல்ல வந்து உங்களுக்கு ஜெயத்தை தருவாரு, வெற்றியை தருவாரு. இதுக்கு முன்னால வந்து நீங்க எதெல்லாம் விட்டு சோர்ந்து போயிருந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இன்று முதல் ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் நீங்க நம்பி செய்யறதுனால அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்குது, நீதிமொழியில சொல்லப்பட்டிருக்குது, குதிரையோ யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரா வரும்னு சொல்லியிருக்க வசனத்துப்படி ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஜெயத்தை தருவாரு. உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு. உங்க செயல்ல ஆண்டவர் வெற்றியை தருவாரு. வந்து நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறதுனால நீங்க வெக்கப்பட்டு போகாதபடி அந்த காரியங்களை நீங்க வந்து நீங்க எடுக்கிற முயற்சினால, நீங்க ஆண்டவரை நம்புறதுனால, நீங்க ஆண்டவரை நம்பி இறங்குறதுனால நீங்க செய்ய போற அனைத்து செயல்களையும் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை ஆசீர்வாதமா நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட இந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாபாரிகளை தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவர்கள் ஆண்டவரை எடுக்கிற செயல்லையும் ஆண்டவரே அப்பான்னு தோத்திரம் காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, வெற்றியை கொடுங்க ஆண்டவரே. அப்பா பிளாட் பாருங்கள் ஆண்டவரே, வியாபாரம் பண்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறு சிறு கடைகளை தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களை படுற பிரயாசத்துக்கு நீர் பலனை கொடுங்க தகப்பனே. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசாப்பா. அவர்கள் ஆண்டவரே பலரு ஆண்டவரை பாதிப்புல இருக்கிறார்கள் அப்பா, சோர்ந்து போயிருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா இன்று முதல் ஆண்டவரே அவர்கள் செய்ய போற எல்லா அனைத்திலையும் ஆண்டவரே காரிய சித்தியோ கர்த்தரா வரும் சொல்லியிருக்கிறார் வசனத்துப்படி உம்மை நம்புற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ அப்பா உம்மை தோத்திர நீர் அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. அப்பா அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நீர் வாய்க்கப்படுங்க தகப்பனே. உம்மை தோத்திர நன்றி அப்பா. அப்பா விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க. எந்த பாதிப்பும் வராதபடி நீர் காத்துக்கொள்ளுங்கப்பா. ஏசாப்பா எங்க தேசத்துல பல இடங்கள்ல மழை பெஞ்ச ஆண்டவரே சேதங்களை உண்டு பண்ணுது ஐயா. ஆண்டவரே தோத்திரப்பா. ஆண்டவரே அப்பா பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நீர் அற்புதம் செய்யுங்க ஏசாப்பா.
ஆமென், ஆமென்.
எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே.
மன்னியும்,
ஏசாப்பா நீர் ஆண்டவரை மன்னிச்சு ஆண்டவரே இப்படிப்பட்ட பாதிப்புகளை வராதபடி எங்க தேசத்துக்கு மனம் இறங்குங்க தகப்பனே.
மனமிறங்கும்.
ஏசாப்பா தோத்திரம் அந்த பாதிப்புகள் தேவையற்ற மலைகள் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. ஏசாப்பா நீர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க தகப்பனே. தோத்திரம் விவசாயிகளை ஆசீர்வதிங்க. நேரத்துல வியாதியும் படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நீர் அற்புதங்களை செய்யுங்க ஐயா. விடுதலை கொடுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் எந்தெந்த காரியத்துக்காக எதிர்பார்த்து பல மர ஆண்டவரை செய்து செய்து தோல்வி அடைஞ்சு சோர்ந்து போயிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் இன்று முதல் ஆண்டவர் அப்பா காரிய சித்திய கர்த்தரா வரும்னு சொல்லிக்கிற அந்த வசனத்துப்படி இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க தகப்பனே. தோத்திரம் நன்றி ஏசப்பா. எல்லாரையும் நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. தோத்திரம் பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆண்டவரை சோர்ந்து போயிருக்கிறார்கள். சில ஆண்டவரை சில முயற்சிகளை செய்து சோர்ந்து போயிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுக்கும் ஆண்டவர் இந்த வசனம் பலிக்கட்டும் தகப்பனே. தோத்திரம் ஐயா. இன்று முதல் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை செய்ய போற ஒவ்வொரு செயலை நீர் விடுதலை ஆண்டவரை வெற்றியை நீர் கொடுங்க தகப்பனே.
ஆமென்.
தோத்திரம் நன்றி, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.